இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
10 அல்லது 10ற்கும் அதிகமான தொழிலாளர்களை கொண்டு தொழில் செய்யும் நிறுவனங்கள் தங்களின் ஊழியர்களை அரசு காப்பீடு திட்டத்தின் கீழ் இணைக்கும் வகையில் ஸ்ப்ரீ என்ற புதிய திட்டத்தை மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அண்மையில் அறிமுகம் செய்துள்ளது. தொழில் நிறுவனங்கள் தங்களின் தொழிலாளர்களை எந்தவித கட்டணமும் இன்றி ஸ்ப்ரீ திட்டத்தின் மூலம் ESIயில் இணைத்து தொழிலாளர் நலன் சார்ந்த பாதுகாப்பை பெற முடியும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. ESI மருத்துவமனை மட்டுமல்லாது அவற்றோடு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள மருத்துவமனைகளிலும் அனைத்து விதமான சிகிச்சைகளையும் தொழிலாளர் பெற ஏதுவாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலமாக இதற்கான சேவை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் அந்தந்த மண்டல அலுவலகங்களில் இதற்கான உதவி மையங்களும் திறக்கப்பட உள்ளன.
எங்களுடைய ESI நிலைக்குழு 196வது நிலைக்குழுவில் வந்து ஒரு முடிவெடுத்து, அதாவது தொழிற்சாலைகளையும் ESI திட்டத்தின் கீழே கொண்டு வரணும், தொழிலாளர்களையும் ஏற்கனவே பணியில் இருக்கிற தொழிலாளரும் சரி, இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறக்கூடிய தொழிலாளர்களையும் சரி ESI திட்டத்தின் கீழே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு உறுதி அளிக்கணும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வந்து இந்த ஸ்ப்ரீ அப்படிங்கிற இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்னா, ESIயை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகளுக்கான உச்ச வரம்பு இல்லை. அவங்களுக்கு எவ்வளவு ரூபாய்க்காக அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஆகுதோ அவ்வளவு ரூபாய்க்கு உண்டான பணமும் ESIயிலிருந்து தரப்படும். வேறு எந்த ஒரு காப்பீட்டு நிறுவனத்திலையும் நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு வந்து காப்பீடு செய்திருக்கிறீர்களோ அதற்கு அடுத்த ரூபாய் வரும்போது உங்கள் கையிலிருந்து தான் செலவு. ESIயை பொறுத்த வரைக்கும் மருத்துவ பலன்களுக்காக எந்த விதமான உச்ச வரம்பும் இல்லை.
தொழிலாளர்கள் அதிக அளவில் இருக்கும் கோவை, tiruppur, ஈரோடு ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டலத்தில் ஏற்கனவே சுமார் 50 லட்சம் பேர் ESI திட்டத்தில் இணைந்து பயன்பெற்று வரும் நிலையில் மேலும் பல தொழிலாளர்களை இணைக்கும் மத்திய அரசின் முயற்சிக்கு தொழிலாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது.
நான் வந்து மெட்டாலிட்டி லீவ் 6 மாதம் லீவுக்காக ESIயில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே நல்லா பார்க்குறாங்க. ப்ரைவேட்டை விட நம்ம கவர்மெண்ட் போகிறது எவ்வளவோ நல்லது. அது ESI ஹாஸ்பிட்டலில் நல்லாவே பார்க்குறாங்க. எனக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் கிடச்சிருக்கு. எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 182 நாள் எனக்கு லீவு கிடச்சிது. அதில் எனக்கு வந்து நான் வேலைக்கு போனால் என்ன சம்பளம் வருமோ அதே அமௌண்ட், அதே சம்பளம் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அந்த பெனிஃபிட் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ESI திட்டத்தில் இணைந்த தொழிலாளி எதிர்பாராத விதமாக உயிரிழக்கும் பட்சத்தில் அவரை சார்ந்துள்ள குடும்பத்தினர் தங்களின் வாழ்நாள் முழுவதும் எவ்வித சிரமமும் இன்றி வாழ உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. பெற்றோர்களை இழந்த வாரிசுகளுக்கு மட்டுமல்ல, வாரிசுகளை இழந்த பெற்றோர்களுக்கும் உதவித்தொகை கிடைக்கும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
வேலைக்கு செல்லும்போது ரோடு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. கம்பெனிக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. அதில் இஎஸ்சியில் மாதம் மாதம் பிடிச்சங்காட்டிக்கு எங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. எங்களை சேர்ந்தவங்க.
மற்ற தொழிலாளர்கள் இதில் எப்படி?
மற்ற தொழிலாளர்களும் இஎஸ்சியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
உச்ச வரம்பில்லாத சிகிச்சைக்கான செலவு, தொழிலாளர்கள் மட்டும் இன்றி அவர்களது குடும்பத்தினரும் பயன்பெறும் வசதி என மருத்துவம் சார்ந்த செலவினங்களில் இருந்து தொழிலாளர்களை மீட்கும் வரப்பிரசாதமாக இந்த ஸ்ப்ரீ திட்டம் அமைந்திருக்கிறது. டிசம்பர் வரை நடைபெறும் முகாம்களில் தொழிலாளர்கள் அனைவரும் காப்பீட்டு திட்டத்தில் இணைந்து பயன்பெற வேண்டும் என மத்திய அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் கோவை செய்தியாளர் சுரேஷ்குமார்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.